இன்றைக்கி பார்க்க போகிற இந்த ரெசிபி எங்கள் ஊர் சைட்லாம் பார்த்தீங்கன்னா மேரேஜில் செகண்ட் டே வந்து இது வந்து மெனுலேயே இருக்கும். இது ரொம்ப டேஸ்ட்டும் ஈஸியாகவும் இருக்கும். இதுக்கு வந்து பாசிப்பருப்பு வந்து லைட்டாக வாசம் வரனே வறுத்து க்ளீன் பண்ணிவிட்டு அதில் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இடித்து வச்சுருக்க சின்ன வெங்காயம், பூண்டு, பச்சை மிளகாய், தக்காளி, கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். நாலுலேருந்து அஞ்சு விசில் வந்ததுக்கப்புறம் குக்கரை ஓப்பன் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா நல்லா வெந்திருக்கும். இப்போ ஒரு மேஷர் வச்சுட்டு நல்லா மேஷ் பண்ணிக்கோங்க. இப்போ இது கூட காரத்துக்கு தேவையான அளவு மிளகாய்த்தூள் ஆட் பண்ணிவிட்டு எந்த அளவு நமக்கு வந்து கறி வேணுமோ அந்தளவு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இது நல்லா கொதி வர ஸ்டேஜில் இப்போ காய்கறி ஆட் பண்ண போகிறோம். இதுக்கு தேவையான வெஜிடபிள்ஸ் பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய், முருங்கைக்காய், உருளைக்கிழங்கு, முழுசு முழுசாக வெட்டின சின்ன வெங்காயம் சேர்க்கணும். என்கிட்ட முருங்கைக்காய் இல்லை, நான் அது மட்டும் ஆட் பண்ணல, நீங்கள் அதை சேர்த்துக்கோங்க, ரொம்ப வாசமாக இருக்கும். காய்கறி வெந்ததுக்கப்புறம் எண்ணெய் ஊற்றி கடுகு, உளுத்தம்பருப்பு, சின்ன வெங்காயம் சேர்த்துட்டு நல்லா அது முருகுனதுக்கப்புறம் கருவேப்பிலை சேர்த்து நல்லா தாளிப்பு கொடுத்துக்கலாம். இப்போ அந்த சாம்பார் அதில் ஊற்றிக்கலாம். ஃபைனலாக அடுப்பை வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. முட்டையை கலக்காமல் ஊற்றிட்டு ஸ்லோ ஃப்ளேமில் வேக வச்சு இறக்குங்க. பயரான ரெடி ஆகிடும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.